வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம். கச்சதீவில் சங்கிலி அறுத்த பெண்ணுக்கு நீதவான் பிறப்பித்துள்ள உத்தரவு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் கஞ்சா கலந்த மாவாவுடன் மூவர் கைது. நாடாளுமன்றில் சாப்பிடுவதை தவிர்த்த எம்பிக்கள். விவசாயிகளின் உரமானிய பணத்தில் பெரும் மோசடி, பெண் ஊழியர் கைது. பல லட்சம் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சிக்கிய இளைஞன். தமிழர் பகுதியில் திருடப்பட்ட பல லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். அஸ்வெசும பயனாளிகளான முதியவர்களுக்கான கொடுப்பனவு குறித்து முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பை தேசிய முதியோர் செயலகம் விடுத்துள்ளது. அதன்படி அஸ்வெசும திட்டம் மூலம் ஏழ்மையான குடும்பங்களில் இதுவரை உதவித்தொகை பெற்று வந்த முதியவர்களுக்கு இம்மாதம் இருபதாம் திகதி மூவாயிரம் ரூபாய் வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி கணக்குகளில் பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தபால் நிலையங்கள் மற்றும் துணை தபால் நிலையங்கள் மூலம் குறித்த பணத்தினை பெற முடியும் என தேசிய முதியோர் செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புனித கச்சதீவு அந்தோனியார் ஆலயத்தில் தங்க சங்கிலியை அறுத்த பெண்ணொருவரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் மாலை புனித கச்சதீவு அந்தோனியார் ஆலயத்தின் திருச்சிலுவை பவனியின் போது திடீரென பெண்ணொருவர் பவனியில் இருந்த பெண்ணொருவரின் நான்கு அரை பவுன் சங்கிலியை அறுத்துள்ளார். உடனடியாகவே கடமையில் இருந்த போலீசார் குறித்த பெண்ணை மடக்கி பிடித்து கைது செய்து சங்கிலியை கைப்பற்றியுள்ளனர். இதேவேளை சந்தேக நபர் தனது முகவரி தொடர்பாக மூன்று இடங்களை போலீசாருக்கு கூறிய நிலையில் கச்சத்தீவுக்கு வருகை தந்த நீதவான் சந்தேக நபரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். அத்தோடு மேலதிக குற்றச்சம்பவங்கள் பதிவு செய்யப்படவில்லை என நெடுந்தீவு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இலங்கையர்களுக்கு தொழில் விசாக்களை வழங்குவதற்கு இத்தாலி அரசாங்கம் மீண்டும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றில் இடம்பெற்ற பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தின் போது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளுக்கு இத்தாலி அரசாங்கம் விசா வழங்குவதை நிறுத்தியிருந்தது. இத்தாலியின் விசா தடையானது இலங்கைக்கு பிரச்சனையாக இருந்த நிலையில் கடந்த நான்காம் திகதி இத்தாலி அரசாங்கம் விசா தடையை நீக்கியதாக விஜித ஹேரத் சுட்டிக்காட்டினார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இப்போது இத்தாலி அரசாங்கம் எங்களுக்கு விசா வசதிகளை வழங்குகிறது. தொழில் விசாக்களை வழங்கும் போது சாரதி அனுமதி பத்திரங்கள் தேவைப்படுகின்றன. நாம் வழங்கும் ஓட்டுநர் அனுமதி பத்திரத்தில் பல தொழில்நுட்ப வேறுபாடுகள் காணப்படுவதாக கடந்த பதினோராம் திகதி அறிவிக்கப்பட்டது. சுமார் ஐந்து வகையான சாரதி அனுமதி பத்திரங்கள் காணப்படுவதனால் இத்தாலி அரசாங்கத்தால் இவற்றை அடையாளம் காண்பதில் சிக்கல்கள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே இந்த ஐந்தையும் ஒரே முறையில் வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடி இணக்கம் தெரிவித்துள்ளோம். இது தொடர்பில் கடந்த பதினோராம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. பதிமூன்றாம் திகதி அமைச்சரவைக்கும் இது தொடர்பில் அறிவித்துள்ளோம். மேலும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திற்கும் தகவல் தெரிவித்துள்ளோம் என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியில் மாவா கலந்த கஞ்சாவுடன் சந்தேக நபர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உடுவில் நாகம்மாள் கோவில் வீதி பகுதியில் நேற்று காலை போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒருவர் இருநூறு கிராமுடனும் மற்றவர் இருநூறு கிராமுடனும் இன்னும் ஒருவர் நூறு கிராம் கஞ்சா கலந்த மாவாவுடனும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தற்போது சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். புதிய அரசாங்கம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தினசரி உணவு விலையை இரண்டாயிரம் ரூபாவாக உயர்த்தியதன் பின்னர் நாடாளுமன்ற சிற்றுண்டி சாலையில் இருந்து உணவுகளை பெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஓரளவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உணவகத்தில் ஒரு உறுப்பினருக்கான தினசரி உணவு கொடுப்பனவு ஆரம்பத்தில் நானூற்று ஐம்பது ரூபாவாக இருந்தது. எனினும் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அந்த தொகை இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டது. புதிய விலைகள் காரணமாக கொழும்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் காலை உணவை வீட்டிலிருந்து எடுத்து வருவதாகவும் பின்னர் மதிய உணவிற்கு வீட்டிற்கு செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சில எம்பிக்கள் தேநீருடன் சிற்றுண்டிகளை மட்டுமே சாப்பிடுவதாகவும் மேலும் சிலர் தேநீர் மாத்திரம் குடிப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயத்தில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்த பல மூத்த எம்பிக்கள் பல்வேறு காரணங்களால் சிறிது காலமாக நாடாளுமன்ற சிற்றுண்டி சாலை உணவை பெற்றுக்கொள்ளவில்லை என கூறியுள்ளனர். விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுராதபுர அலுவலக பெண் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து பெரும்போக கால பகுதிகளில் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரமானிய பணத்தில் இரண்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாவினை சந்தேக நபர் மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இளைஞன் பக்ரைனிலிருந்து நேற்று காலை ஒன்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து முப்பதாயிரம் வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய நூற்று ஐம்பது சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் போலீசாரினால் மீட்கப்பட்டதுடன் திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பில் மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயதிலகவின் பணிப்புரைக்கு அமைவாக குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி மகேஷ் தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்கொண்ட தேடுதல் மற்றும் விசாரணைகளின் போது மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கொட்டு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி மூன்று வயதுடைய நபர்கள் என தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.